நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது வந்து காந்தாரி மிளகு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான மிளகு. இது. இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து ப்ரெஷர், இரத்த அழுத்தம், அதாவது மற்ற இரத்த சம்பந்தமான நோய்களெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு மிளகு வகை இது. இது அரிய வகை மிளகு. இது எல்லா இடத்துலையும் வளராது. இருந்தாலும் நல்லா உஷ்ணமானதும் டேஸ்டானதும் காரமானதுமான மிளகாய் இது. இது வந்து ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட 500 ரூவா பக்கத்தில் விற்றுட்ருக்கு இப்போது. இந்த மிளகாய் வந்து அவ்வளோ டிமாண்ட் இந்த மிளகாய்க்கு. இங்கே பாருங்கள், அது வந்து ரொம்ப இயற்கையான மருத்துவ, வேறு மருந்து எதுவும் போடாத ஒரு மிளகு வகை இது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி பறித்து வச்சுருக்கிறது. இது வந்து அரைச்சி பொடி பண்ணி மற்ற மிளகு போடுறத விட 2-3 மிளகு போட்டாலே இது வந்து நல்லா காரமாக இருக்கும். மருத்துவ குணங்கள் நிறைய நிறைந்த மிளகாய் இது. இந்த மிளகு வகை அரிய மிளகு வகை, காந்தாரி மிளகு அல்லது பட்சிக்கண் மிளகு என்று சொல்லக்கூடிய வகை இது. இது வந்து சவுத் இந்தியாவில் தான் ஜாஸ்தி தென்படுது. இந்த மிளகை பயன்படுத்துங்க, மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கின்றனது. இது வந்து மேக்ஸிமம் வந்து 1 சென்டிமீட்ரு அல்லது 4 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய மிளகு தான் இது. பயன்படுத்தவும். இது எல்லா வீட்லேயும் வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. செடி கிடைப்பதற்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நர்சரிகளில் இது விற்கப்படுகின்றன. வாங்கி பயன்படுத்தவும்.